Parthiban நடிப்பில் வெளியான அழகி திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடிய படங்கள் இன்றளவும் நிறையவே இருந்து கொண்டிருக்கு. அந்த வரிசையில் அழகி திரைப்படத்திற்கு என்றுமே ரசிகர்கள் மத்தியில் தனி ஒரு இடம் உண்டு அப்படின்னே கூட சொல்லலாம். கடந்த 2002ஆம் ஆண்டு தங்கர் பச்சான் இயக்கத்தில் பார்த்திபன் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் அழகி திரைப்படம். இதில் நந்திதா தாஸ், தேவயானி போன்ற நடிகர்கள் நடிச்சிருந்தார். இளையராஜா இசையமைத்திருப்பார். படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியிலே நல்லதொரு வரவேற்பையும் பெற்றுக் கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லியாகும். முக்கோண காதல் கதையை அடிப்படையாக கொண்டு உருவான இப்படத்தில் இளம் வயது பார்த்திபன் கதாபாத்திரத்தில் நடித்த சிறுவன் தான் சதீஷ். அவர் தனது அப்பாவித்தனமான நடிப்பால் ரசிகர்கள் மனதை அப்பொழுதே கவர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லியாகும். அழகி படத்தில் இளம் வயது பார்த்திபனாக நடித்த சதீஷ் இப்போது ஆளே அடையாளம் தெரியாமல் மாறி போயிருக்கிறார். அவரது லுக்கை பார்த்த பலரும் அழகி படத்தில் நடித்தவரா இவர் என்று ஆச்சரியத்துடன் பார்த்துட்டு வர்றாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அழகி படத்துக்கு பிறகு சதீஷ்க்கு எந்த படத்திலும் நடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கலையா. தொடக்கத்தில் அவருக்கு சில பட வாய்ப்புகள் வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் அதில் கமிட் ஆகல அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பரத் நடிப்பில் வெளியான காதல், தனுஷின் தேவதையை கண்டேன் போன்ற படங்களில் நடிக்க சதீஷ்க்கு வாய்ப்புகளும் வந்ததாகவும் அவர் அதை மிஸ் செய்ததாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காதால் நண்பர்களுடன் இணைந்து சொந்த தொழில் செய்து வருகிறாராம் சிறுவயது பார்த்திபனாக நடித்த சதீஷ் அவர். அவருடைய புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் அழகி திரைப்படத்திலே சிறுவயது பார்த்திபனாக நடித்த நபர் இவர்தானா அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.